கருணாநிதி டைரக்ஷன்ல T T F Vasan, Kishore, Abhirami, Bose Venkat, Kushitha, John Vijay நடிப்புல வெளியா இருக்கிற ipl படம் எப்படி இருக்குன்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். மதுரையில போலீஸ் இன்ஸ்பெக்டரான bosevenkat தான் லஞ்சம் வாங்குவதை ஒரு இளைஞன் வீடியோ எடுத்ததா சந்தேகப்பட்டு அவனை ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு வந்து கடுமையா தாக்குறாரு. லாக்அப்ல அவன் இறந்து போயிடுறான். அப்போது அவன் செல்போன்ல ஒரு உயர் பொறுப்புல இருக்கும் அரசியல்வாதி சம்பந்தப்பட்ட சர்ச்சை வீடியோ இருப்பதை பார்த்து ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாரு. பல திரைமறைவு அரசியல் டீலிங் நடக்குது. அந்த லாக்அப் மரணத்துக்கு காரணமானவர் என பொய் குற்றச்சாட்டு சுமத்தி கால் டாக்ஸி ஓட்டும் கிஷோரை கைது செய்யுது போலீஸ். அந்த உயர் அரசியல்வாதி பிரஷர் காரணமா அவரை அடிச்சு துன்புறுத்தி பொய் வாக்குமூலம் வாங்கி கோர்ட்ல நிறுத்துறாங்க. kishore தங்கையை காதலிக்கும் ஹீரோ ttfvasan அந்த இளைஞன் மரணம், அந்த வீடியோ உண்மைகளை கண்டறிஞ்சு அதை கோர்ட்ல காண்பிச்சு நீதியை நிலை நாட்டினாரா இல்லையா, கிஷோரை காப்பாத்தினாரா இல்லையா, அந்த வீடியோல இருந்தது என்ன அப்படிங்கறதான் ipl படத்தோட கதை. லாக்அப் மரணங்கள், கடந்த ஆட்சியில தமிழகத்தை உலுக்கிய சில அரசியல் நிகழ்வுகள் ரெண்டையும் கருவா எடுத்து நிறைய கற்பனை மிக்ஸ் செஞ்சு ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. அரசியல்வாதிங்க போலீஸ்காரங்க நினைச்சா எதையும் செய்வாங்க, அவங்களால சாமானிய மக்களை எப்படி வேணாலும் டார்ச்சர் செய்ய முடியும் அப்படிங்கறதான் படத்தோட கருவா இருக்கு. ttfvasan இந்த படத்தோட ஹீரோ அப்படின்னாலுமே முக்கியமான கதாநாயகன் யார் அப்படின்னா kishore தான். படத்துல அதிக சீன்கள்ல வர்றதும் பல இடங்களை தன் நடிப்பால அதிகமான ஸ்கோர் பண்ணியிருக்காரு. போலீஸ் விசாரணையில அவர் துன்புறுத்தப்படுவது கலங்க வச்சிருக்கு. குடும்ப டார்ச்சர் செய்யப்படுவதை பார்த்து அவர் தவிக்கிற சீன்கள், கோர்ட்ல தம் மீதான தாக்குதல் குறித்து விளக்குற சீன்கள் முக்கியமானதா கொண்டு வராங்க. ஆனாலும் ஏனோ அவர் மீது அதிக இரக்கம் வர மறுக்குது. அவ்வளவு செயற்கைத்தனமான பின்னணியா இருக்கு. ஒன்னு ரெண்டு சீன்கள்ல ஃபுட் டெலிவரி பாயா வர ttfvasan traffic ரூல்ஸ மதிக்கணும் அப்படிங்கிற வசனத்துடன் அறிமுகம் ஆறது கொஞ்சம் முரண்பாடா தெரியுது. காதல் காட்சிகள்ல டான்ஸ் காட்சிகள் அவரோட நடிப்பு ஓகேவா இருக்கு. கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி ஒரு பைக் ரேஸ் சண்டை காட்சியில வேகத்தை காண்பிச்சிருக்காரு. மற்றபடி நடிப்புல பாஸ் மார்க் வாங்கவே ரொம்ப திணறாரு. நிறைய சீன்கள்ல சரியான உணர்ச்சியை காண்பிக்காம அப்படியே நின்னுட்டு இருக்காரு. kishore மனைவியாக வரும் abhirami போலீஸ் டார்ச்சர் காட்சிகளை நல்லாவே நடிச்சிருக்காங்க. கொடூர மனம் படைத்த போலீஸா வராரு bosevenkat. ஒரு சில சீன்களை மட்டும் வந்துட்டு போறாங்க சிங்கம் புலி. வழக்கமான மோசமான போலீஸ் எஸ்பியாக ஹரிஷும் நேர்மையான போலீஸ் எஸ்பியாக திலீபனும் சில இடங்களை ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. முதல்வராக adukalamnaren வந்தாலும் அவரை வேறு மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ற அந்த இளம் பெண் அரசியல் தலைவர் கேரக்டர் பல கடந்த கால சம்பவங்களை மறைந்த பவர்ஃபுல் பெண் அரசியல்வாதிகளை நினைவுபடுத்துங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்ல. நரேன் கேரக்டர் அவர் செயல்பாடுகள் முந்தைய ஆட்சியை நினைவுபடுத்தும் வகையில திரைக்கதை அமைச்சிருக்காரு இயக்குனர். ஆனாலும் அதை முழுமையா தெளிவா சொல்லல அப்படிங்கறதுல கொஞ்சம் ஏமாற்றமா இருக்கு. படம் முழுக்க நெகட்டிவ் கேரக்டர், நெகட்டிவ் விஷயங்கள் ஆக்கிரமிச்சு இருக்கிறது படத்தை கொஞ்சம் பின்னோக்கி இழுக்குது. இசை ஒளிப்பதிவு ரொம்பவே சுமாரா இருக்கு. அதிலும் johnvijay police சித்திரவதை சீன்கள் முகம் சுளிக்கிற அளவுக்கு இருக்கு. படத்தோட பெரும்பாலான இடங்கள்ல போலீஸ் டார்ச்சர் செஞ்சுட்டே இருக்காங்க. kishore கஷ்டப்பட்டுட்டும் அவமானப்பட்டுட்டே இருக்காரு. விசாரணை படத்தோட சில சீன்களை நினைவுபடுத்துற மாதிரி தான் சில சீன்கள் அமைக்கப்பட்டிருக்கு. ttfvasan கேரக்டர்லயும் நடிப்புலையும் புதுசா சொல்றதுக்கு எதுவும் இல்லைங்க. நிஜத்துல அவர் டிரைவிங் லைசன்ஸ் ரத்து செய்யப்பட்டு இருக்கும் நிலையில பைக் ரேஸ் காட்சிகளை எப்படி நடிச்சாரு அப்படிங்கறதும் தெரியல.
சில அரசியல் ரகசியங்களையும் லாக்கம் மரணங்களையும் சினிமா மூலம் வெளிப்படுத்த இயக்குனரை தாராளமா பாராட்டலாம். ஆனா கொஞ்சம் சொதப்பியும் இருக்காரு. சில சீன்கள் கோர்வையா இல்லாம கதையை கொஞ்சம் குழப்பற மாதிரியும் இருக்கு. கிளைமேக்ஸ்ல ஒன்னு ரெண்டு இடங்களை தவிர பல இடங்கள்ல படம் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. படத்தோட பிளஸ் என்ன அப்படின்னு யோசிச்சாலும் விடை கிடைக்கவே இல்லைங்க. ஆக மொத்தத்துல ipl நிரபராதிகளுக்கு கொடுக்கும் தண்டனை சித்திரவதைகளை பத்தி பேசும் படங்க. கிஷோருக்காக ஒரு டைம் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.